பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, அட கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லர் கோழி தான்.
ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லர் கோழிதான்.
கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. நாங்க கேட்டதெல்லாம் ஆட்டு செவரொட்டி, கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. கருது வண்டி லோலரு நாங்க கேட்கல.
கருது வண்டி ரோலரு நாங்க கேட்கல.
கருது வண்டி லோலரு ஜேசிபி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் டிஎஸ் பிப்டி, நாங்க கேட்டதெல்லாம் டிவிஎஸ் பிப்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் திங்கிறதுக்கு பிப்டி பிப்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் தரா தரா கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் யார் அதுக்குள்ள பைக் ரேஸ் வச்சது?
பைக் ரேஸ் வச்சு
கூட்டம் சுருங்குது. நான் வளர்த்த என் மல்லி செடி இப்படி கருகி போய் கிடக்கடா. சுருங்கிருச்சு அவ்வளோதான். வடக்க தலை வச்சு படுக்காதேடா, வாரிட்டு போயிரும்ட்டே. மருதமணி தெக்க தலை வச்சு தெருவாக்கி விட்டானே ஐயா. ஜேசிபி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும் ஐயா. இதுக்குள்ள பூரா பெரிய பக்கெட்டை வலிச்சு இங்கே கொண்டு வரணும் ஐயா. ஏத்தா அதுக்கு நீங்கள் மேடம் நீங்கள் வீட்டிலேயே படுத்திருக்கலாமே. நான் கட்டி காத்த என் துவரங்குறிச்சி அரமனை இப்படி சன்னல எரிஞ்சு போய் கிடக்கடா. எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறானோ, எத்தனை பேர் சாட்டை எடுக்காம அங்கனே நிற்கிறான், எத்தனை பேர்த்த வச்சுட்டு போனீங்களோ. என்ன கூட்டம் சுருங்கினாலும் பேமெண்ட் வாங்காம போக மாட்டேன்.
அதுதான் நம்ம லட்சியம்.
லட்சிய கனவு மிஸ்டர் குருடாங்கில். எவன் குடி கட்டாருன்னா நீ அங்கனே உட்காந்துருக்கியாடா, டோக்கன் போடுறேன்.
போதும், ஜோக்கு ஓரளவு தான். பொம்பளையால் ஊரா என்னைய பார்க்கும்போது நினைப்பீங்க, ஏதோ பாவம் கல்யாணம் வீட்டு கெடா உரிக்க வந்திருப்பேன். தப்பு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. கட்டு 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 கட்டுக்கு உளுந்து துவர ஈரல். வேற என்ன சிரிக்க வைக்க நான் வழி தெரியலையாடா.
பேசுனேன்.
எங்க அப்பா நம்பிராஜன்.
குங்குராஜன் அப்பாவுக்கு பேர் வச்சிருக்காங்க.
நம்பிராஜன். எங்க அம்மா,
சொல்றா கும்மா.
எங்க ஆத்தா உங்க அம்மா சொல்றீங்க, உள்ள வரீங்களா? அல்வா வாங்கி தரேன்.
வேணாம் அடிப்ப போடா.
எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
எங்க ஆத்தா எங்க அப்பாவை கட்டின நாள்ல இருந்து அது சும்மாவே இல்லை.
டெய்லி டொங்காஸ் தானா?
ஒரு வெற்றிக்காரன் அறை வாங்கிட்டு கிழக்க போய் மேற்க போய் போக போறேன். பாரு, ரொம்ப அறை வாங்க போறேன். எங்க அம்மா என்னைய பத்து மாசம் சுமந்துச்சு. ஆனா எங்க ஆத்தாவும் எங்க அப்பனுக்கும் நாங்க ஏழு பிள்ளை. எனி டைமும் எங்க அப்பா அந்த வெறிகொண்ட வேங்க எங்க ஆத்தாவை
அதுதான் டொங்காஸ் போட்டுக்கிட்டே இருப்பாரா?
ஏழு பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. அந்த ஆண்டவன் சோதிச்சிட்டேன், எங்க ஆத்தாவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஏக்கம் ஏக்கம். ஒரு நாள் எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், எங்க ஆத்தாட்ட போய் மண்டி ஓட்டார்.
மண்டி போட்டு அப்பா என்ன பண்ணுவாரு?
வித நெல் வாங்க போனார். ஒரே ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை பெத்துக்கிறோன்னு எங்க ஆத்தாவை கும்பிட்டு விழுந்து எங்க அப்பா அழுதார். எங்க அம்மா சொன்னுச்சு, ஏழு பிள்ளை பெத்ததுனால கருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா பூச்சி மருந்து பைய இருக்கு, ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படின்னு. அதையும் எங்க அப்பா விடலை. பைய உதறிட்டு போய் மீன் வாங்க போனார். சைவம் நாங்க. திரும்பி வந்துட்டார். சாதகம் கிரகம் எங்களை விட்டு போல மிஸ்டர் பூசணிக்கா மண்டை.
எப்படி விடும்?
எப்படி விடும், நீங்க உட்கார்ந்தா எப்படி விழும்? சாதகம் பார்க்க போனார் எங்க அப்பா.
என்னாச்சு?
சாதகம் பார்க்க போகும்போது அப்போ வண்டி கிடையாது, இந்த அந்த மாதிரி தான் வண்டி. இப்படிதான் எங்க அப்பா போனார். அந்த வண்டியை பாரு, என்னடா பாரு கருது வண்டி இழுத்துட்டு போனது மாதிரி. அது என்ன வியாபாரம்?
சாதக நோட்டை எடுத்துட்டு போன எங்க அப்பாவை சோசியர் அரைஞ்சு விட்டார்.
ஏன்னு அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அப்பா கொண்டு போனது யூரியா சிட்டை. வேலை மசர பாரு. திருப்பி வீட்டுக்கு ஓடியாந்து எங்க அப்பா அண்டா குண்டா பானையெல்லாம் உருட்டி சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டார். சோசியர் அப்பாவை மம்பட்டி கணையிட்டு அடிச்சு விட்டேன். இந்தா இடி விழுந்துருச்சுல, ஏன்னு கேளு.
ஏன்னு
அப்பா இப்போ கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது, கொசுவத்தியில் இருக்க அட்டை.
வேற என்ன நோட்டு?
நான் விடவே மாட்டேன்டா உன்னைய, விடவே மாட்டேன். திருப்பி அம்மாட்ட வந்து அப்பா கேட்டு புளிப்பானைக்குள்ள கையை விட்டு சாதக நோட்டை எடுக்கும் போது பூரையான் கடிச்சு போச்சு.
எங்கடே கிடைச்சிச்சு?
மூடு, தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட கடிச்சு போச்சு விடு. திருப்பி ஜாதக நோட்டுன்னு நினைச்சு சோசியர்கிட்ட போகும்போது சோசியர் கொண்டாட்டி அங்கே வெளியே இருந்த ஒம்பளை, வீட்டுக்கு வெளியே இருந்த ஒம்பளை, அப்பா உலக்க கிட்ட புடையில அடிச்சு போச்சு.
அப்படி சொல்லுங்க. என்ன
அடுத்து கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது, நமக்கு நம்ம காதுகுத்துக்கு வாங்கின மொய் நோட்டு.
வேற என்ன நோட்டுனே? ஷோ
சோ கிரகம் என்ன விடாது.
சே
எத்தனை கிரகங்கள் போனாலும் இப்ப ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ, அழுகாம சொல்லுங்க ப்ரோ,
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்றதுன்னு. இரு, நீ ஏன் திணற? தெரிஞ்சா சொல்லிட மாட்டா.
எனக்கு பதறுதுடா.
எனக்கு உதறதுடா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. வயசு கொள்ளையாவா? என்னடா தர்த்தியம் முடிச்சானமா பேசிக்கிறீங்க? நானும் செகண்ட் ஹேண்ட் இல்லாத ஏதாவது கிடைக்கும், போல்ட்டு நட்டு கூட கிடைக்கலையாடா. ஆண்டவா ஆண்டவா உன்னை வெளுத்தாடி போட்டு நோண்டவா. ஆனா இங்கே பொம்பளை வாடை வருது உன் மேல.
ஏன் மேல
இல்ல இல்ல, உங்களை பார்த்தா எதுவும் பழைய பழசு வட்டம் வச்சிருப்பிய மாதிரி தெரியுது.
எனக்கு தங்கச்சி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க?
இல்லை, நீயே இப்படி இருக்கியாடா? அந்த காலத்து கொலைகள் மாதிரி உன் தங்கச்சி எப்படா இருக்கும்?
என் தங்கச்சி என்ன மாதிரி இல்லை, ஆளு ரொம்ப அழகா இருக்கும்.
மச்சான் ஒரு ஹாஃப் அன் அவர் மாமா வேலை வரங்க மச்சான்.
மச்சான் ஏ அது என் தங்கச்சிடா, கூட்டு வரேன்.
உங்க மாமாட்ட போய் சொல்லி கூட்டு வாங்க மச்சான். உங்க தங்கச்சி பேரு?
பேரை கேட்டால் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
ஊரு சிரிக்காம இருந்தா சரி.
சப்பு
ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓட்டம் இல்லை நான்.
பேரு, சப்பனவல்லி.
பேரு சப்பனம் இல்லையா?
சுருக்கமாக நாங்கள் சப்பு சப்புன்னு கூப்பிடுவோம்.
உங்களை போட்டதே தப்பு. தேவை என்னடா மச்சான், பீரோல இருக்க துணியை எடுத்து விட்டு போங்க.
எதுல போறது தெரியலையே.
ஆனா இவனே ஆள் இப்படி இருக்கானே, என் தங்கச்சி செம்ம கட்டையா இருக்கும். ஆனா இவங்களுக்கு இழைச்சவன் சோறு ஓட முடியாது. இவன் ஒரு சுப்பு அரிசியை தின்னுட்டு திருப்பி ஒரு காப்பிடி கேட்பேன் போலயே. எங்கிட்டோ இந்த ஊருக்கு வந்த நேரம் கருப்பா உன் கண்டு கரையேற போதுடா.